அன்பார்ந்த தேனி நாடாளுமன்ற தொகுதி வாக்காளர் பெருமக்களே, நான் உங்களில் ஒருவன், உங்களுக்கானவன். காவிரிக்கரையில் பிறந்த என்னை இந்த வைகை மண்ணைச் சேர்ந்த மக்கள் வாரியெடுத்து மகிழ்வதும் கொண்டாடுவதும் நான் செய்த புண்ணியமாகவே கருதுகிறேன். ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டு உங்கள் வீட்டு பிள்ளையாக, சகோதரனாக, நண்பனாக கருதி அருவியைப் போல் என் மீது அன்பை அள்ளி கொட்டும் எனது அருமை தேனி நாடாளுமன்ற தொகுதி மக்களுக்கு காலமெல்லாம் நான் நன்றி கடன் பட்டவனாவேன். வானத்தை நோக்கி எறியும் எந்த ஒரு பொருளும் புவியீர்ப்பு விசையின் காரணமாக பூமியை நோக்கி திரும்பி வருவது போல உங்களின் மீது நான் கொண்டிருக்கும் அன்பு அன்பு கலந்த ஈர்ப்பால் மீண்டும் என் சொந்தங்களை தேடி வந்திருக்கின்றேன். தேனி மண்ணில் விளையும் செங்கரும்பு எப்படி திகட்டாத தித்திப்பை தரக்கூடியதோ அதுபோலவே இங்கு வாழும் மக்களும் அளவில்லாமல் அள்ளி கொடுக்கும் அன்பை என்றென்றும் நினைவில் வைத்திருப்பேன். தேனியையும் வைகையையும் எப்படி பிரிக்க முடியாதோ அதுபோல உங்களிடமிருந்து என்னை பிரிக்க முடியாது என சொல்லும் அளவிற்கு யாருக்கும் வாய்க்காத பந்தம் எனக்கு கிடைத்திருக்கிறது. என் மீது நீங்கள் காட்டும் அன்பை கண்டு எதிரிகளும் துரோகிகளும் அதிசயித்து கிடக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. அன்பு, அறிவு, துணிவு, ஆளுமை என்பதற்கு ஒற்றை இலக்கணமாக தேர்ந்தவர் இதய தெய்வம் அம்மா அவர்கள். மக்கள் நலனில் அக்கறை கொண்ட ஓர் அரசியல் ஆளுமை எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு உதாரணமாக திகழ்ந்த இதய தெய்வம் அம்மா அவர்களால் வளர்க்கப்பட்ட அந்த கட்சி இன்று துரோகிகளின் கையில் சிக்கி கிடக்கிறது. எந்த லட்சியத்தை முன்னிறுத்தி நம் இயக்கம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தொடங்கப்பட்டதோ அந்த இலக்கை எட்டும் வரையில் ஓய மாட்டோம் என்ற முழக்கத்துடன் தொடர்ந்து பணியாற்றி கொண்டிருக்கிறோம். நேர்மையான பாதையில் துடிப்பான தொண்டர்களுடன் பயணித்துக் கொண்டிருக்கும் நம்மை எந்த சக்தியாலும் தடுத்து நிறுத்த முடியாது. இயற்கை வள பாதுகாப்பு, சமூக நீதி, பொருளாதாரம் மற்றும் தமிழ்நாட்டு மக்கள் நலனுக்கான எண்ணற்ற கொள்கைகளை கொண்டிருக்கும் நமது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் வெற்றிக்கான பாதையை எட்டியிருக்கிறது. அதற்கான முதல் படியாக அமைந்திருக்கும் நாடாளுமன்ற தேர்தலை வலுவான கூட்டணி அமைத்து சந்திக்கின்றோம். மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை மூன்றாவது முறையாக பிரதமர் அரியணையில் அமர வைப்பதன் மூலம் உலக நாடுகள் மத்தியில் இந்தியாவை வலிமையான நாடாக மாற்றவும் பொருளாதார ரீதியாக நம் நாடு முன்னேற வழிவகுக்கவும் உதவும் என்பதை மக்கள் அனைவரும் நன்றாக உணர்ந்திருக்கிறார்கள். தேனி நாடாளுமன்ற தொகுதியை தமிழகத்தின் தன்னிறைவு பெற்ற தொகுதியாக மாற்றும் முனைப்பில் பல்வேறு தரப்பினரின் கருத்துக்களை கேட்டறிந்து தொலைநோக்கு பார்வையுடன் தயாரிக்கப்பட்டுள்ள தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்றுள்ள சிலவற்றை இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். முல்லை பெரியாறு அணையின் நீர்மட்டத்தை உச்சநீதிமன்ற உத்தரவின்படி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு அடியாக உயர்த்தி நமது மாநில உரிமை மற்றும் விவசாயிகளின் நலனை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்கப்படும்.
மத்திய அரசின் சிறப்பு நிதியுதவி பெற்று நமது வைகை அணையில் முறையான தூர்வாரும் பணிகளை மேற்கொள்ளப்படும். நீண்ட காலமாக தீர்க்கப்படாமல் இருக்கும் தமிழகம் கேரளாவை இணைக்கும் வழித்தடமான தேவாரம் சாக்குளத்து மெட்டு ரோடு திட்டம் செயல்படுத்த எல்லா நடவடிக்கைகளும் எடுக்கப்படும். எண்பத்தி நாலாம் ஆண்டில் அப்போதைய முதலமைச்சர் டாக்டர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் அடிக்கல் நாட்டப்பட்ட ஆண்டிப்பட்டி தெப்பம்பட்டி திப்பரவு அணை திட்டத்திற்கு புத்துயிர் அளிக்கப்படும். நமது எண்டப்புளி பஞ்சாயத்து பொதுமக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான வௌவால்துறை அணை கட்டி அதன் மூலம் சுமார் மூவாயிரம் ஏக்கர் விவசாய நிலங்கள் பாசன வசதி பெறுவதற்கும் அப்பகுதியின் நிலவும் குடிநீர் பற்றாக்குறையை போக்குவதற்கும் நடவடிக்கை எடுக்கப்படும். கண்ணகி கோட்டம் முழுமையாக தமிழ்நாட்டின் கட்டுப்பாட்டில் இருப்பதை உறுதி செய்து நவீன வசதியுடன் கூடிய சுற்றுலாத்தலமாக மாற்ற உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும். தேனியில் உலகத்தரம் வாய்ந்த மத்திய பல்கலைக்கழகம் சென்ட்ரல் யூனிவர்சிட்டி, மத்திய அரசின் கல்வி நிறுவனமான இந்திய தொழில்நுட்ப கழகம் ஐஐடி மற்றும் மத்திய அரசின் உதவியோடு சித்தா ஆயுர்வேத கல்லூரிகள் நிறுவ முயற்சிகள் மேற்கொள்ளப்படும். கேந்திரிய வித்யாலயா பள்ளியை உடனடியாக செயல்பாட்டிற்கு கொண்டு வருவதோடு மத்திய அரசின் பி எம் ஸ்ரீ மற்றும் நவோதயா பள்ளிகளையும் நமது தேனி நாடாளுமன்ற தொகுதிக்கு கொண்டு வர அனைத்து முயற்சிகளும் மேற்கொள்ளப்படும். உசிலம்பட்டியில் அமைந்துள்ள பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மற்றும் மூக்கையா தேவர் ஆகியோரின் சிலைகளுக்கு அருகே நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் சிலை நிறுவ நடவடிக்கை எடுக்கப்படும். மத்திய அரசின் உதான் திட்டத்தின் மூலம் தேனியில் விமான நிலையம் அமைக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்படும். தென் மாவட்ட மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான திண்டுக்கல் சபரிமலை ரயில் போக்குவரத்து, சென்னை போடி வரையில் தினசரி ரயில் சேவை, மதுரை போடி வரையிலான ரயில் போக்குவரத்தை கூடலூர் வரை நீட்டிக்க மத்திய அரசிடம் வலியுறுத்தப்படும். போடி முதல் மூணாறு வரையிலான சாலை போக்குவரத்தை அகலப்படுத்துதல், கண்ணகி கோயிலுக்கு முறையான சாலை வசதியை ஏற்படுத்துதல் மற்றும் உசிலம்பட்டி புறவழிச்சாலைக்கான பணிகளை உடனடியாக தொடங்கவும் தேவைப்படும் இடங்களில் நான்கு வழிச்சாலைகளை ஏற்படுத்தவும் நடவடிக்கை எடுக்கப்படும். தேனி நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட அனைத்து சட்டமன்ற தொகுதிகளிலும் புதிய தொழிற்சாலைகள் தொடங்கப்பட்டு இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்புகள் அதிகரிக்கப்படுவதோடு தொகுதி மக்கள் அனைவரும் நிலையான வருமானம் ஈட்டுவதற்கு தேவையான முயற்சிகளும் மேற்கொள்ளப்படும். தேனி நாடாளுமன்ற தொகுதியில் நிலவும் மின் தட்டுப்பாட்டை போக்கவும் தடையற்ற மின்சாரம் வழங்கவும் தேவையான இடங்களில் துணை மின் நிலையங்கள் அமைத்து தர முயற்சிகள் மேற்கொள்ளப்படும். ஆண்டிப்பட்டி ஜக்கம்பட்டியில் பாதி பாதியில் நிறுத்தப்பட்டிருக்கும் நெசவாளர் பூங்கா அமைக்கும் பணியை மீண்டும் தொடங்கி விரைவில் விரைவில் அப்பூங்கா நெசவாளர் பயன்பாட்டிற்கு கொண்டு வர நடவடிக்கை எடுக்கப்படும்.
மா மற்றும் தென்னை விவசாயிகளுக்கு மானிய விலையில் உரம் வழங்கவும், திராட்சை, ஏலக்காய் உரிய விலை நிர்ணயம் செய்யவும் நடவடிக்கை எடுக்கப்படும். உசிலம்பட்டி ஐம்பத்தெட்டாம் கால்வாய் திட்டத்திற்கு உரிய அரசாணை பிறப்பித்து பொதுமக்கள் மற்றும் விவசாயிகளின் பயன்பாட்டிற்கு கொண்டு வர நடவடிக்கை எடுக்கப்படும். சோழவந்தான் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட தே மேட்டுப்பட்டி, கச்சைக்கட்டி, தெத்தூர் பஞ்சாயத்திற்குட்பட்ட பகுதிகளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சாம் ஆண்டு அன்றைய ஆளுநர் பிரபுதாஸ் பட்வாரி அவர்களால் பரிந்துரையின் பேரில் ஆயிரத்தி இருநூறு ஏக்கரில் தொடங்கப்பட்ட சர்வ சேவா கூட்டுப்பண்ணையின் மூலம் நாற்பது சதவீத விவசாயிகளுக்கு மட்டுமே பட்டா வழங்கப்பட்டுள்ள நிலையில் மீதி உள்ளவர்களுக்கும் பட்டா வழங்குவதற்கு தேவையான முயற்சிகள் மேற்கொள்ளப்படும். வைகை அணையை கட்டுவதற்கு தங்களின் சொந்த நிலங்களை தானமாக வழங்கிய கரட்டுப்பட்டி, கோயில்பட்டி, சாவடிப்பட்டி, சர்க்கரைப்பட்டி உள்ளிட்ட பத்தொன்பது கிராமங்களைச் சேர்ந்த மக்களின் கோரிக்கையின்படி ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக நடைமுறையில் இருந்து இருந்த வைகை அணையில் மீன்பிடி உரிமத்தை பறித்து தனியாருக்கு விடப்பட்ட ஏலத்தை ரத்து செய்து மீண்டும் அந்த கிராம மக்களுக்கே மீன்பிடி உரிமம் வழங்க உரிமை நடவடிக்கை எடுக்கப்படும். தேனி நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட அனைத்து காவல் நிலையங்களிலும் நீண்ட காலமாக கரும்புள்ளி பட்டியலில் இருக்கும் கிராமங்களின் பெயர்கள் அப்பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டு இயல்பு நிலைக்கு திரும்ப தேவையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். சோழவந்தான் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பதினைஞ்சு பி மேட்டுப்பட்டியில் ஆறு ஆண்டுகளாக மூடியிருக்கும் அலங்காநல்லூர் தேசிய கூட்டுறவு சர்க்கரை ஆலையை திறக்க தக்க நடவடிக்கை எடுக்கப்படும். சோழவந்தான் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சாத்தையாறு அணை முறையாக தூர்வாரப்பட்டு பராமரிக்கப்படுவதோடு முல்லை பெருவாறு பெரியாறு வாய்க்கால் நீரை சாத்தையாறு அணையில் தேக்கி அப்பகுதி மக்கள் விவசாய தேவைகளுக்கு பயன்படுத்த தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும். தேனி நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அனைத்து சட்டமன்ற தொகுதிகளிலும் கூட்டு குடிநீர் திட்டம், அனைத்து கிராமங்களிலும் சுத்தமான குடிநீர், பேருந்து வசதி, சாலை வசதி, கழிப்பறை வசதி மற்றும் சுகாதார வசதிகள் ஏற்படுத்தி தரப்படும். கிராமப்புறங்களில் சுயதொழில் தொடங்கும் பெண்களுக்கு கூட்டுறவு வங்கியின் மூலமாக வட்டியில்லா கடன் வழங்க ஏற்பாடு செய்யப்படும். மேகமலை, தும்மக்குண்டு மற்றும் வாலிப்பாறை பகுதிகளில் பூர்வ குடிகளாக வாழ்ந்து வரும் பதினெட்டு கிராம மக்களை வெளியேற்ற முயற்சிக்கும் தமிழக அரசின் நடவடிக்கையை மனிதாபிமான முறையில் அணுகி மத்திய அரசின் மூலம் அவர்கள் அங்கேயே வசிக்க வழிவகை செய்யப்படும். சோழவந்தான், கம்பம், கடமலை, மயிலை உள்ளிட்ட தேவைப்படும் இடங்களில் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளை தொடங்குவதற்கு தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும். மத்திய மாநில அரசு பணிகளுக்கான போட்டித் தேர்வினை கிராமப்புற இளைஞர்கள் எளிதாக எதிர்கொள்ளும் வகையில் இலவச பயிற்சி வகுப்புகள் நடத்த நடத்தப்படுவதோடு ஆறு சட்டமன்ற தொகுதிகளிலும் அதிநவீன வசதிகளுடன் கூடிய பொது நூலகங்கள் கட்டித்தர நடவடிக்கை எடுக்கப்படும். தேனி நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட விளையாட்டு வீரர்கள் மாநில, தேசிய மற்றும் சர்வதேச அளவிலான போட்டிகளில் பங்கேற்கும் வகையில் அனைத்து சட்டமன்ற தொகுதிகளிலும் சர்வதேச அளவிலான விளையாட்டு மைதானங்கள் மற்றும் பயிற்சி மையங்கள் அமைத்து தரப்படும். மேகமலை, வைகை அணை பூங்கா, சோத்துப்பாறை, மஞ்சளாறு, கும்பக்கரை, தேக்கடி, சின்ன சுருளி ஆகிய இடங்களில் அடிப்படை வசதிகளை மேம்படுத்தி சிறந்த சுற்றுலா தலங்களாக உருவாக்க நடவடிக்கை எடுக்கப்படும். தமிழகம் முழுவதும் ஆளுங்கட்சி உதவியுடன் பரவியிருக்கும் போதை மருந்து வியாபாரத்தை மத்திய அரசின் உதவியுடன் அடியோடு தடுத்து நிறுத்த தனி கவனம் செலுத்தப்படும். இப்படி தேர்தல் வாக்குறுதிகள் மட்டுமல்லாமல் பிரச்சாரத்தின் போது மக்கள் வழங்கிய கோரிக்கை மனுக்கள் அனைத்தையும் பரிசீலித்து நிறைவேற்றப்படும் என தேனி நாடாளுமன்ற தொகுதி மக்களுக்கு உறுதியான உத்தரவாதத்தை நேரத்தில் தருகிறேன். நம் ஒவ்வொருவரின் வாக்கும் நமது தொகுதியின் வளர்ச்சி மற்றும் எதிர்கால தலைமுறையினருக்கு அளிக்கக்கூடிய பாதுகாப்பு என்பதை நீங்கள் ஒவ்வொருவரும் உணர வேண்டும். உங்களிடமே சுரண்டி இறுதிக்கட்ட அன்பளிப்பு என்ற பெயரில் உங்களுக்கு உங்களிடமே சுரண்டி இறுதிக்கட்ட அன்பளிப்பு என்ற பெயரில் உங்களுக்கே முன்னூறு ஐநூறு என கொடுக்க முயற்சிக்கும் சூழ்ச்சியை ஆளும் கட்சியினரும் ஆண்ட கட்சியினரும் முன்னெடுத்து செய்து வருகிறார்கள். அவற்றுக்கு இடமளித்து ஏமாற வேண்டாம் என தேனி நாடாளுமன்ற தொகுதி வாக்காளர்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். தேனி நாடாளுமன்ற தொகுதியின் வாக்காளர்களை வெறும் வாக்குகளாவே பார்க்கும் எதிர்க்கட்சியினர் மத்தியில் இந்த தொகுதியின் வளர்ச்சியை மட்டுமே குறிக்கோளாய் கொண்டு உங்கள் முன் இருக்கும் உங்கள் வீட்டு பிள்ளையான எனக்கு குக்கர் சின்னத்திலே வாக்களித்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். குக்கர் சின்னத்திற்கு நீங்கள் அளிக்கும் ஒவ்வொரு வாக்கும் நம் எதிரிகளையும் துரோகிகளையும் ஒரு சேர வீழ்த்தும் ஆயுதங்களாக இருக்கட்டும். இரவு பகல் பாராமல் இறுதிக்கட்ட தேர்தல் பணிகளில் மும்முரமாக ஈடுபட்டுக் கொண்டிருக்கும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் அனைத்து நிலையிலான நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களுக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளைச் சேர்ந்த தலைவர்கள், நிர்வாகிகள், தொண்டர்கள் என அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களோடு இருப்பேன், உங்களுக்காகவே உழைப்பேன். வாக்களிப்பேன் குக்கர் சின்னத்திற்கு. நன்றி.